பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடே யுத்தம் பண்ணுவேன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, உலகத்தோடு அல்ல, வேதத்தோடு ஒத்து வாழ பழகிக்கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, உலக ஜனங்கள் அநேகர் சொல்லுவதனால் அல்ல, வேதம் என்ன சொல்லுகிறது அதை பிடித்து கொள்ளுங்கள். ஆகினாலே அங்கே உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை உண்டாகும் என்பதை இந்த காலை வேளையிலே நீங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக தேவன் உங்களோடு கூட இடைப்படுகிறார். இங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. இந்த சம்பவம் என்ன? கோலியாத் என்கிற பெலிஸ்தனுடைய மனிதன் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் 40 நாட்கள் எல்லையில நின்று கொண்டு, உங்களில் ஒருவன் என்னோடு வந்து யுத்தம் பண்ணட்டும், நாங்கள் ஜெயித்து அவன் தோற்றுவிட்டால் நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு அடிமைகள் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்கிறதை இங்கே பார்க்கிறோம். இதை பார்த்த இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுலும் இராணுவமும் பயந்து போயிருக்கிறார்கள். அவருடைய உள்ளத்திலெல்லாம் ஒரு காரியம் பெரிதாக காணப்படுகிறது. இவனோடு ஒருவனாலும் யுத்தம் பண்ண முடியாது, அல்லது இவனை ஜெயிக்க யாராலும் முடியாது. இந்த சிந்தனையோடு அவர்கள் காணப்படுகிறார்கள். அப்பொழுது தாவீது அங்கே வருகிறான். என்ன சம்பவம் என்பதை கேட்டு அறிந்து, நான் இங்கே வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறான். எல்லாரும் அது அவனால் ஆகாது என்று சொல்லுகிறார்கள். அந்த தேசத்து ராஜாவாயிருந்த சவுல் கூட, அவன் சிறு வயது முதல் யுத்த வீரனாயிருக்கிறான், நீ இளைஞனாயிருக்கிறாய், அவனை மேற்கொள்ள உன்னால் முடியாது என்று சொல்லுகிறான். இப்படி எல்லாரும் சொல்லுவதினால் ஆமாம் அதுதான் சரி என்று தாவீது நினைக்கவில்லை. தாவீது சொல்லுகிறான், என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்பு வைப்பார் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் கடந்து போய் அந்த கோலியாத்தை அழித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டான். இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? 10 பேர் சொல்லுவதினாலே ஒரு பொய் உண்மையாக மாறுவதில்லை. அதனாலே நீங்கள் வேதத்தோடு ஒத்து பாருங்கள். சிலர் சொல்லுவார்கள், இந்த பூமியிலே பரிசுத்தமாய் வாழ முடியாது, இந்த உலகத்திலே உத்தமமாய் வாழ முடியாது, இந்த உலகத்திலே உண்மையாய் வாழ முடியாது என்று சொல்லுவார்கள். அவர்கள் சொல்லுவதினால், ஆமாம், இந்த உலகத்திலே உண்மையும் உத்தமமாய் பரிசுத்தமாய் வாழ முடியாது என்று சிந்தித்து விட வேண்டாம். நிச்சயமாய் முடியும். கர்த்தருடைய வேதத்தின்படி வாழ்கிற உத்தம மனுஷனாய் உங்களால் வாழ முடியும். வேத வசனத்தின்படி நடக்க உங்களால் முடியும். தேவன் உங்களுக்கு துணையாக இருப்பார். யோசேப்பை பாருங்கள். பாவமான இடத்துல கூட தன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள அவனால் முடிந்தது. முடியும் பிரியமானவர்களே. தானியேல் அடிமை தேசத்தில் இருந்தால் கூட போஜனம் கூட தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு பரிசுத்தமாய் தன்னை காத்து கொண்டதை வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ளுகிறோம். வேதத்தோடு ஒத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உலக ஜனங்கள் சொல்லுகிறபடி அல்ல, வேத வசனம் சொல்லுகிறபடி உங்கள் வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்ளுங்கள். வேத பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்க தீர்மானியுங்கள். நிச்சயம் சொல்லுகிறேன், வேத வசனம் உங்கள் கால்களுக்கு தீபமும் உங்கள் பாதைக்கு வெளிச்சமுமாயிருந்து உங்களை நல்வழிப்படுத்தி நேர்த்தியான பாதையிலே உங்களை வழி நடத்தும். அதனாலே மற்றவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதினாலே உங்கள் பாதையை தவறான விதத்திலே திருப்பிக் கொள்ளாமல் நேர்த்தியான கர்த்தருடைய வார்த்தை கற்றுத்தருகிற அந்த பாதையிலே நடவுங்கள். அந்த பாதையிலே உங்களுக்கு முன்பதாக கர்த்தர் கடந்து போகிறார். அந்த பாதை உங்களுக்கு வெற்றி பாதை. அந்த பாதையிலே நிச்சயம் உங்கள் வாழ்க்கை ஜெயமாக, ஆசீர்வாதமாக, மேன்மையானதாக மாறும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உலகத்தோடு அல்ல, வேதத்தோடு இசைந்து வாழ எங்கள் யாவருக்கும் தயவு பாராட்டுவீராக. அன்று தாவீது கோலியாத்தை முறியடித்தது போல எங்களுக்கு எதிராக இருந்த எல்லா சூழ்நிலைகளையும் நாங்கள் முறியடித்து முன்னேறி செல்ல இதுவரை நடத்தினீர், இனிமேலும் எங்களை நடத்துவீர் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் எங்களுக்கு நியமித்த பாதையிலே தொடர்ந்து ஓட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சத்தியத்தின்படி வாழுங்கள், சகலமும் உங்களுக்கு ஜெயமே. ஆமேன்.